Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இருப்பவர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆளுநர் விவகாரத்தில் வந்து உச்சநீதிமன்றம் கடுமையான நடவடிக்கை எடுத்ததா சொல்றாங்க. திமுகவினர்கள்லாம் மற்ற கட்சிகள்லாம் பயங்கரமாக கொண்டாடுறாங்க, இது வரலாற்று மிக்க தீர்ப்பு அப்படின்றாங்க. இது என்னதான் மேம் தீர்ப்பு?
ஆமா, இப்போ அப்படிதான் இருக்கு. எல்லாம் ஸ்வீட் எடு கொண்டாடுங்கிற மாதிரி எதையும் ஜெயிச்சிட்டோம், இனிமே நம்ம தான்ப்பா ராஜா.
ம் பட்டாசு பட்டாசு வச்சு வெடு வெடிக்கிறாங்க.
ஆ ஆமா, இனிமே நம்ம தான்ப்பா ராஜா. இனிமே வந்து எப்படி இருந்துச்சுன்னா கவர்னர் வர்சஸ் சிஎம் அப்படின்றது, கவர்னர் அழிச்சிருங்க, தூக்கி போட்டுருங்க, இனிமே எல்லாமே இவர் தான், நாங்கள் தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி பெருசாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ நடந்த விஷயத்துக்கு அடுத்தது என்ன பண்ண போறாங்க? கண்டிப்பாக see if the if one person is not சாட்டிஸ்ஃபைட்னா அவங்களுக்கு அந்த இடத்துல கண்டிப்பாக அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போவாங்க இல்லையா? அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு விஷயம் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குன்றதுனால ரிவ்யூ சான்சஸ் அடுத்தது நிறைய இருக்கு நிறைய இருக்கு. பட் ரிவ்யூவில் அது பெருசாக மாறுமா மாற்றப்படுமா அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து ஒரு பெரிய சான்சஸ் எப்படி இப்படி அப்படி எப்படி வேணா சொல்லலாம் அந்த இடத்துல. ஓகே, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவ்யூ சம்திங் என்னன்னா ஒரு ஒரு எரர் இருக்கான்னு தான் பார்ப்பாங்க. கொடுத்த ஜட்மெண்ட்ல அப்ளிகேஷன் கரெக்டாக இருக்கா, லா கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்காங்களா, பிரசிடென்ட் ஜட்மெண்ட் கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்காங்களா, அது எந்த அளவுக்கு அதில் எரர் இருக்கு அப்படிங்கிற விஷயம் தான் அங்கே வந்து பார்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமா அந்த இடத்துல இருக்கு இருக்க போகுது. அப்படிதான் law, that is what law says அப்படிங்கிற மாதிரி. இதில் மெயினாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டே இருக்கட்டும் இந்த இடத்துலனா கவர்னர் வந்து ஒரு நல்ல அட்வைசராக இருக்கணும், நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும், ஓகே அப்படிங்கிற மாதிரி தாண்டி இது வார வார் கிடையாது இந்த இடத்துல. ஏன்னா திரும்ப திரும்ப இப்போ ஆளும் அரசுக்கு வந்து எப்படி மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அவர் ஆர்எஸ்எஸ் தொண்டரு, எதை சொன்னாலும் கான்ட்ரடிக்டரியாக போகுது, எதையுமே அவர் எக்ஸெப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இங்கே எடுத்துகிட்டு போகக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. ஓகே, இல்லை நிஜம்தான்றதை தாண்டி இது எப்படி ஆகுதுன்னா மேபி அந்த டிலே, அது அதான் அந்த டிலே அதெல்லாம் ஓகே இருக்கலாம்.
நிஜம்தானே அது?
பட் இங்கே என்ன இருக்குது அப்படின்னா what லா சேஸ்ன்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த இடத்துல. ஏன்னா மெயினாக இந்த ஒரு விஷயத்துல வந்துட்டு கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன் வயலேஷன் தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் படி கவர்னர் நடக்கலைங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ படி நாங்கள் உள்ள வரோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. What is article one forty two of constitution அப்படின்னு பார்த்தோம்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்க எனாமஸ் பவர் சொல்லப்படுது. அதாவது எப்போ ஒரு கான்ஸ்டிடியூஷனல் லாவோட பேசிக் ஸ்ட்ரக்சரோ இல்லை ஒரு கான்ஸ்டிடியூஷனல் லாவிலோ இருக்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸோ பாதிக்கப்படுதுன்னு தெரியுது அப்படின்னா அப்போ வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் உள்ள வரலாம், நாங்கள் உள்ள வருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். பட் இன் ஜென்ரல் நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லுவோம் ஜுடிஷியரி, எக்ஸிக்யூட்டிவ் அண்ட் then லெஜிஸ்லேச்சர்னு சொல்லுவோம். Legislature is something law enact பண்றது. ஓகே, ஜுடிஷியரி அப்படின்னா இருக்க லாவை வந்து பாதுகாக்கிற ஒரு விஷயம். எக்ஸிக்யூட்டிவ்னா அந்த லா வச்சு டே டு டே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷனை எடுத்துட்டு போற ஒரு விஷயம். ஒன்று, சுப்ரீம் கோர்ட் நிறைய கேசஸ்ல சொன்னதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்ன அப்படின்னா நாங்கள் just judiciary we can give only recommendation, but அது எப்போ லாவா recommendation to legislature, that is to the parliament, both house இருக்கும், லோக்சபா ராஜ்யசபா. அங்கே ஒரு விஷயம் அதான் மசோதா பில் நிறைவேற்றப்பட்டு அதுக்கப்புறம் அது லாவா பிரசிடென்ட் சைன் பண்ணதுக்கப்புறம் அசென்ட் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு லாவா கொண்டு வரப்படும். ஓகே, அப்படிதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. ஓகே, பட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா அந்த பத்து மசோதாக்களும் from the day of submission அது எஃபெக்ட்டுக்கு வருது, நடை நடைமுறைப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்படி இருக்கும் போது இங்க சுப்ரீம் கோர்ட்டே லாவை எனாக்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. ஓகே, அதோட இன்டர்பிரேட்டேஷன் தான் இந்த வந்து ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ அப்படிங்கிறது. சரி, என்ன டூ ஹண்ட்ரட் என்ன சொல்லுது ஆர்டிகல் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு விஷயம் சொல்லுது. அதுதான் இப்போ சுப்ரீம் கோர்ட் திரும்ப வந்து வலியுறுத்திருக்காங்க. என்னன்னா ஒரு ஒரு மசோதா ஏற்று ஏற்றுனாங்க அப்படின்னா அதை வந்துட்டு அக்செப்ட் பண்ணவோ இல்லை ரிஜெக்ட் பண்ணவோ இல்லை பிரசிடென்ட்டுக்கு அனுப்பவோ இல்லை ரீகன்சிடர் பண்ணவோ கால அவகாசம் என்ன? ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். ஓகே, ஏன் இந்த பத்து மசோதாவுமே நம்ம பார்த்துருப்போம், எல்லாமே வந்து திரும்ப யூனிவர்சிட்டி ரிலேட் பண்ணது தான், துணைவேந்தர் அப்பாயின்மெண்ட்டு அதை பொறுத்ததுக்கான ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல.
ம்.
ஓகே, அப்படி இருக்கும் போது அதில் என்ன ப்ரொவிஷன் சொல்லுதுன்னா, இந்த மசோதா எப்போ நிறைவேற்றப்படணும் படலாம்னு கேட்கும் போது ஆஸ் சூன் as possible அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் இருக்கு. அந்த ஆஸ் சூன் அஸ்னா எப்போ, இன்னைக்கா, இந்த மாசமா, இந்த வருஷமா அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. சூனுன்ற ஒரு வார்த்தை ரொம்ப எப்படி சொல்றது, இம்ப்ளைடா இல்லை, ரொம்ப எக்ஸ்பிளிசிட் ஒரு டெஃபினேஷனா இருக்கு அந்த இடத்துல. ஓகே, அப்படி இருக்கும்போது அதை தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் இன்டர்பிரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மாசம் மூணு மாசம் ஒரு மாசம் அந்த இடத்துல பிரிச்சிருக்காங்க. ஓகே, என்னன்னா ஒரு கவர்னர் என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஒரு சட்டசபையில வந்து ஒரு மசோதா வந்து நிறைவேற்றுறாங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அதை இம்மீடியட்டா அவங்க அக்செப்ட் பண்ணலாம். ஓகே, இல்லை அப்படின்னா இம்மீடியட்டா பிரசிடென்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா அதில் நிறைய கரெக்ஷன்ஸ் இருக்குது, எரர்ஸ் இருக்குன்னு சொல்லி திரும்ப அனுப்பி அரசுக்கு அனுப்பி திரும்ப அதை வந்து வாங்கலாம். வாங்கினதை திரும்ப வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அந்த இடத்துல சொல்லப்படுது. ஓகே, அப்படி பார்க்கும்போது அதுக்கு என்ன டைம் டியூரேஷன் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மசோதா அங்கே அவருக்கு வருது கவர்னருக்குன்னா ஒரு மாசத்துக்குள்ள அவரை நிறைவேற்றணும். ஓகே, இல்லைன்னா ஒரு மாசத்துக்குள்ள பிரசிடென்ட்டுக்கு ஃபார்வர்ட், மூணு மாசத்துக்குள்ள அங்கே வந்துட்டு பிரசிடென்ட்டுக்கு ஃபார்வர்ட் பண்ணணும். ஓகே, இல்லை அப்படின்னா என்னன்னா திரும்ப அவங்களுக்கே ஒரு மாசத்துக்குள்ள திரும்ப அரசுக்கே அனுப்பி இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் கரெக்ஷன்ஸ் பாருங்கன்னு சொல்லி வந்து திரும்ப பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். ஓகே, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும். இது ஏன் அவர் பண்ணலை? அப்படியே பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன, ஏன் அவர் எந்த ரீசனும் ஸ்டேட் பண்ணல? ஓகே, அப்படி பண்ணியிருக்கணும்ல. ஸோ இங்கே கவர்னர் வந்துட்டு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டில் ஒர்க் பண்ணக்கூடாது. He should work on constitutional stand அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஒரு விஷயமாவே இதில் இருக்கு.
இந்த ஆளுநர் கண்டிச்ச மாதிரி மற்ற ஆளுநர்களுக்கு யாராவது கொடுத்துருக்காங்களா, இல்லை கண்டிச்சிருக்காங்களா? இதுதான் உங்களோட வரையறை அப்படி சொல்லியிருக்காங்களா?
இப்போ இதுல இருந்து நம்ம ரெண்டு வரையறை எடுக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இப்போ இந்த ஆளுநர் வந்து நிறைவேற்றாம விட்டார் இல்லையா, அதெல்லாம் இம்மீடியட்டா அசென்ட்டுக்கு வருது, deemed assent from the date of submission வருது இல்லையா, அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பொருந்தும். பட் இந்த டைம் லிமிட்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து எல்லா மாநிலங்களுடைய ஆளுநருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்றா தான் இந்த இடத்துல இருக்க போகுது. ஓகே, ஒன்று. ரெண்டாவது நம்ம சொல்ற மாதிரி வந்துட்டு இவங்க எடுக்கலாமா, சுப்ரீம் கோர்ட் வந்து உள்ள லெஜிஸ்லேட்டிவ் ரோல் இந்த இடத்துல எடுக்கலாமா? ஏன்னா யூஸ்வலாக ஒரு லா எப்படி ஆகும் அப்படின்னா, இங்கே வந்து பாஸ் பண்ண இங்கே வந்து வருது, அதாவது நமக்கு சட்டசபையில் வருது அப்படின்னா அவங்க வந்துட்டு இங்கே இங்கே ஒரு ஹவுஸ் தான். ஓகே, நம்ம நாடாளு பார்லிமெண்ட் போகும்போது தான் ரெண்டு ஹவுஸ், லோக்சபா ராஜ்யசபா. ஓகே, இங்கேருந்து வந்துட்டு கவர்னர் அங்கே அங்கே பாஸ் ஆன் பண்ணுவாங்க.
லோக்சபா, ராஜ்யசபா. ம்.
ஓகே, பாஸ் ஆன் பண்ணி அப்புறம் அங்கே வந்துட்டு அது வந்து ஓட்டிங் பேஸில் எடுத்து அப்புறம் பிரசிடென்ட் வந்து சைன் பண்ணி அசென்ட் கொடுப்பாரு. இல்லை அப்படின்னா ஒரு விஷயம் கமிட்டி ஃபார்ம் பண்ணி அதுலேருந்து ஒரு பில் எடுத்துட்டு வந்து அந்த பில் வந்து லோக்சபா ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி ஓட்டிங் வந்து ஓட்டிங்க்கு அப்புறம் பிரசிடென்ட் வந்து சைன் பண்ணுவார். பிரசிடென்ட் ஹஸ் டு டிசைட் அந்த இடத்துல இது லா கொண்டு வரலாமா கொண்டு வர வேணாமா அப்படிங்கிற ஒரு விஷயம். அதான் நமக்கு நிறைய வருஷம் சிலது பில்லாவே இருக்கு, லாவா எடுக்காம அதுக்கப்புறம் லாவாகிற ஒரு விஷயம்லாம் நம்ம அந்த இடத்துல பார்க்க முடியுது. ஒன்று. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவர்னருக்கு வீட்டோ பவர் இருக்கா இல்லையா, அதுதான் பெரிய சர்ச்சைக்குள்ளான விஷயம்.
வீட்டோ பவர்னா என்ன மேடம்?
ஓகே, சரி, வீட்டோ பவர்னா தன்னிச்சையாக செயல்படுறது. அந்த பவர் இருக்கா இல்லையான்னு கேட்டால் கவர்னருக்கு அந்த பவர் கிடையாது.
ஓகே, அவர் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸோட தான் சேர்ந்து வேலை பார்க்கணும்னு தான் இங்கே விஷயம் இருக்கு. அது அவர் செய்யலன்றது தான் இங்கே விஷயமா இருக்கு. பட் பிரசிடென்ட்டுக்கு வீட்டோ பவர் இருக்கு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, தன்னிச்சையா செயல்படலாம்.
தனிச்சா செயல்படுறது.
ஒரு லா வரணுமா வேணாமா டிசைட் பண்ணலாம், பிரசிடென்ட் கண்டிப்பா பண்ணலாம். அவருக்குன்னு சில தன்னிச்சையா முடிவு எடுக்கக்கூடிய பவர்ஸ் அங்க இருக்கு. பட் கவர்னருக்கு வீட்டோ பவர் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இந்த இடத்துல விஷயமா இருக்கு அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. சரி, இவங்க ஏன் வந்துட்டு சொல்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் நிறைய இதுல எங்களால லா எனாக்ட் பண்ண முடியாதுங்கிறாங்க, நிறைய இதுல வந்துட்டு இல்லைங்க அப்படின்னு உள்ள வந்திருக்காங்க இந்த விஷயம்லாம். ஏன்னா இது வந்து லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்னு சொல்லப்படுது. ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ், ரொம்ப வரலாற்றிலே முக்கியமான நிகழ்வுப்பா.
எழுபது வருட இந்து என்ராமன்ற ஒரு பத்திரிகையில் வந்து வரல எழுபது வருடத்துல வர வரலாற்றில் இப்படி ஒரு தீர்ப்பு தான்.
இல்ல இல்ல கான்ஸ்டியூஷன் வந்ததுல ஏன்னா இவங்க இங்க சொல்றதை என்ன சொல்றாங்கன்னா, கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன் அவர் வயலேட் பண்றாரு, எங்களால் அதை வந்துட்டு பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன் why didn't he state any reason for that, மசோதா ஹோல்ட் பண்ணதுக்கு, வித் ஹோல்ட் பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இங்க வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயத்துல இருக்காங்க. அதன்படி நம்ம பார்த்தோம்னா நமக்கு அதாவது ஃபர்ஸ்ட் டைம் நைன்டீன் எயிட்டி நைன்ல இருந்து இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு ஜட்மெண்ட்ஸ்குள்ள இந்த மாதிரி இவங்க வந்திருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் உள்ள வந்திருக்காங்க. Based on the concept of justice, equity and good conscience.
அது தமிழ்நாடு தானா இல்லை மற்ற மாநிலம்?
மற்ற எல்லா மாநிலங்கள்லையும் ஜஸ்டிஸ், ஈக்விட்டி, குட் கன்சைன்ஸ். நம்ம என்ன சொல்லுவோம்னா, லா ஒரு சி ஒரு ஒரு விஷயம் எப்போ ஜட்மெண்ட் டிசைட் ஆகும்னா, ஒன்று லா ப்ரொவிஷனை பேஸ் பண்ணி, ரெண்டாவது பிரசிடென்ட் கான்செப்ட், அதாவது இதே மாதிரி இதற்கு முன்னதாக ஒரு ஜட்மெண்ட் கொடுக்கப்பட்டால் அதை மேற்கோளிட்டு காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா ரெண்டாவது இருக்கும். ஓகே, மூணாவது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஜஸ்டிஸ், ஈக்விட்டி, குட் கன்சைன்ஸ். இது வந்துட்டு ஆஸ் பர் ஜஸ்டிஸ்க்கு வருமா, இதனால என்ன கான்சிக்வன்சஸ் வரப்போகுது, ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாரல் வேல்யூஸை ரிலேட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஜட்மெண்ட்டாக இருக்கும். அப்படி பார்த்தோம்னா நைன்டீன் எயிட்டி நைன் நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம், போபால் கேஸ் ட்ராஜடி, விஷவாயு வந்து கசிந்து ஆமாம் நடந்த ஒரு விஷயம்.
மத்திய பிரதேசில்.
அதற்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கிராண்ட் பண்ண ஒரு காம்பன்சேஷன் பார்த்தீங்கன்னா four seventy million American dollar compensation. But அங்கே ஆக்ட் என்ன சொல்லுதுன்றது ஒரு அமௌண்ட் இருக்கும்ல. பட் இங்கே மக்களோட அந்த ஒரு நிலைமையை பார்த்து என்ன கிரவுண்ட் ரியாலிட்டின்னு பார்த்து இவங்களா உள்ள தலையிட்டு இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. That is again with the article one forty two, அவங்களுக்கு இருக்க எனாமஸ் பவரை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் நிலக்கரி சுரங்க இட ஒதி ஐ மீன் ஒதுக்கீடு ரத்து பண்ணது. நைன்டீன் நைன்டி த்ரீ டு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூத்தி பதினாலு சுரங்க ஒதுக்கீடை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க.
இது எங்கே மேடம்?
இது இது நம்ம இங்கே தான் நடந்திருக்கு தமிழ்நாட்டில், இது நடந்த ஒரு விஷயம்.
தமிழ்நாடு.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் நம்ம யாருமே மறந்திருக்க முடியாத ஒரு விஷயம், அந்த ஹைவேஸ்லலாம் இருக்க மரங்கள் இல்லை, கல் சாராய கடைகளை வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொன்னது.
மரங்களா?
ஹைவேஸ்ல இருக்கிறதுனால குடிச்சிட்டு நிறைய ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மரங்கள் ஆல்ரெடி இல்லை. ஓகே, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அதை ரத்து பண்ண ஐ மீன் அந்த அது எல்லாத்தையும் எடுக்க சொன்ன ஒரு விஷயம் ஐநூறு மீட்டருக்கு தொலைவா. இதுவும் இதுலேயும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நான் சொன்னேன்ல இந்த ஈக்விட்டி, குட் கன்சைன்ஸ், மாரல் வேல்யூஸை ரிலேட் பண்ணி கொண்டு வந்தது. இது இருந்தால் எவ்வளோ பாதிப்பு வரும், என்ன எது மக்களோட நிலைமை என்ன ஆகும்னு மை அந்த இடத்துல அப்ளிகேஷன் ஆஃப் இதை இந்த விஷயத்தை போட்டு எடுத்த ஒரு விஷயம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா திரும்ப அகைன் ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அயோத்தி வழக்கு.
ஓகே.
ஓகே, அங்கே சொன்ன விஷயம் என்னன்னா, அந்த நிலத்துல ஒரு அஞ்சு ஏக்கரை வந்து நீங்க மசூதி கட்டுறதுக்கு ஒதுக்குங்கன்ற ஒரு விஷயமும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோயில் கட்டும் அறக்கட்டளையில வந்து நிர்மோகி அக்காடா ஓகே அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் இணைக்க சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேரறிவாளன் விடுதலை.
சாந்தனு
அந்த ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இது அகைன் ஒரு அரசியல் சார்ந்த ஒரு விஷயம். டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபோரில் அந்த சண்டிகரில் வந்துட்டு மேயர் தேர்தல், ஓகே, அந்த இடத்துல வந்து பாஜக வேட்பாளரில் தேர்ந்தெடுக்கப்பட்டதுல வந்து ரொம்ப தில்லுமுள்ளு நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக இல்லை ஆம் ஆத்மி கட்சியோட குல்தீப் குமாரை அப்பாயிண்ட் பண்ணது தலையிட்டு.
ஆனால் இது எல்லாமே பிஜேபி சம்மந்தப்பட்ட கேஸுகளாக இருக்கு.
சென்ட்ரல் காங்கிரஸ், பிஜேபி, ஒரு dmk, admk அப்படிங்கிறது எல்லாமே தாண்டி அப்ளிகேஷன் ஆஃப் ப்ரொவிஷன் ஒன்று இருக்குல்ல. சி இதுல ஒரு விதமான கிரிட்டிசிசம்ஸ் என்ன வந்துட்டு இருக்கு அப்படின்னா, நிறைய மூத்த வழக்கறிஞர் இப்போ இவர் வழி இவருமே ரொம்ப இதுக்கு வந்து எல்லாமே ஒரு விதமான எப்படி சொல் இன்டர்பிரேட் பண்ணி ஒரு விஷயத்தை என்ன வழி சொல்லிட்டு இருக்காருன்னா, ரிட்டையர்ட் ஜட்ஜ் வள்ளிநாயகம் அவர்களும் நிறைய பேசக்கூடியது நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அந்த இடத்துலனா, சரி இன்னும் இன்னும் சில லைக் எழுத்தாளர்கள், ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, சரிங்க இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு நம்ம இன்னொன்று இல்லை என்னன்னா, துணைவேந்தர் வந்துட்டு இப்போ கவர்னர் இல்லைன்னும் போது அப்போ தமிழக அரசு தான் வந்து அந்த இடத்துல அப்பாயிண்ட் பண்ணுன்றது ஒன்று இருக்கு. இன்னொன்று எஜுகேஷன் கன்கரண்ட் லிஸ்ட் சொல்ற மாதிரி சென்ட்ரல் வந்து கொண்டு வரது ஒன் ஒன்று இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல மணி பில்லுன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு, அதுவுமே சென்ட்ரல் டிசைட் பண்றது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இன்னொன்று ஆஸ் பர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னா யூஜிசி ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணுமா இல்லையா? அப்போ யூனிவர்சிட்டிஸ்ல வந்து அந்த கமிட்டியில வந்து யூஜிசியை சார்ந்த ஒரு பர்சன் இருக்கணும் தானே. அது அப்போ அது அதுவுமே வேணான்றாங்களே தமிழக அரசு, அது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ கம்ப்ளீட் வயலேஷனும் இந்த பக்கமும் ஆகுது இல்லையா?
இந்த பக்கம் தவறு இருக்குது, அவர் அவர்கிட்டயும் தவறு இருக்கு.
ம் இந்த பக்கமும் தவறு இருக்கு இல்லைங்க. எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம், இப்படி எனாமஸ் பவரை தூக்கி நீங்க வந்து தமிழக அரசு கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க என்ன வேணா பில்லா போட்டு போயிடலாம்ல. நாளைக்கு இப்போ இந்த நாளைக்கு இப்போ இந்த மாதிரி தமிழக அரசு வந்து எதை வேணா பண்ணலாம், ஓகே அவங்களுக்கு பவர் இருக்கு, அவங்க எதை வேணா மசோதாவா ஏற்றிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நாளைக்கு அவங்க என்ன வேணா அந்த இடத்துல பண்ணிட்டு போயிடுவாங்களே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இல்லைங்க எனக்கு இந்த விஷயம் பிடிக்கலங்க, தமிழ்நாடுன்னு ஒன்று இந்தியாக்குள்ள இருக்கக்கூடாது, எனக்கு பிடிக்கலங்க, வேணாங்க நான் அதுக்கு ஒரு மசோதா ஏற்றிக்கிறேன் அப்படின்னா what if like complete அந்த இடத்துல கொடுத்த மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல. See law provision, this is what it says. Okay, ஏன்னா நிறைய பேரோட விஷயம் என்ன இருக்குன்னா, ஏங்க ஆர்டிகல் டூ ஃபிஃப்டி ஃபோர் இவங்க இன்டர்பிரேட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எல்லாமே இருக்கு. ஓகே, அவர் வந்து திரும்ப கவர்னர் அனுப்பலாம், மூணாவது வாட்டியும் அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இங்கே சுப்ரீம் கோர்ட் இன்சிஸ்ட் பண்றது ரெண்டே விஷயம் தான். கவர்னர் வந்துட்டு கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன் படி நடங்க, ரெண்டாவது டைம் லிமிட் நாங்கள் கொண்டு வரோம். ஒருவேளை இவங்க என்ன பண்ணிருக்க, ஒரு வேளை இப்படி வந்திருக்கலாம், ஓகே வந்திருந்தா இவ்வளோ பெரிய சர்ச்சையா இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா இது இதை ஃப்ரேம் பண்ணி ஒரு செட் ஆஃப் ரெக்கமெண்டேஷனை கொடுத்துருக்கலாம். கொடுத்துட்டு இவங்க இந்த பத்து மசோதா வித்ஹோல்ட் பண்ணாங்கல்ல, ஓகே, அதை வந்து சப்மிட் பண்ண டேல இருந்தே நாங்கள் வந்துட்டு நடைமுறைக்கு வரணுன்ற ஒரு விஷயத்தை வேணா சொல்லாம இருந்திருக்கலாம்.
ஓகே
ஓகே, அது என்ன ஏதுன்னு பார்த்து ஆப்டா இருக்கான்றதை பார்த்து ஒரு மாசத்துக்குள்ள இல்லை மூணு மாசத்துக்குள்ள அதை நிறைவேற்றணும்னா நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட்டுக்கு டேரக்டா போட்டிருக்கலாம்.
ஓகே.
டைரக்டா அந்த விஷயத்தை வந்து எக்ஸிக்யூட் பண்ணாம ஆக்டா நீங்க கொண்டு வாங்கன்னு சொல்லாம இந்த விஷயத்த பண்ணியிருந்தா மேபி இவ்வளோ கிரிட்டிசிசம் வந்து இதுல எல்லாமே இருந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். மேபி இதில் நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அடுத்தது ஆளுநர் தரப்புல வந்துட்டு இவங்க ரிவ்யூ போறாங்களா என்ன ஏதுங்கிறத நம்ம இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஸோ பொறுத் பொறுத்து வந்து பார்ப்போம் மேம். ஏன்னா பல்வேறு கட்டங்கள் சட்ட சட்டம் சார்ந்த விஷயங்கள் நிறைய சொன்னீங்க. மற்றொரு நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.